வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று தகவலறியும் உரிமைச் சட்டத்தில் பிரிவு 6(1னா என்ன, 7(9னா என்ன, 5(3னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பதிவு செய்ய போகிறேன். பார்த்து பயன்பெறலாம் வாங்க. தகவலறியும் உரிமைச் சட்டம் பிரிவு 6(1), இந்த பிரிவை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம முதல்ல மனுவை பதிவு செய்வோம். அது என்ன சொல்கிறதுன்னு பார்த்துருவோம். இந்த சட்டத்தின்படி தகவல் எதனையும் பெற விரும்புகிற ஒருவர் ஆங்கிலம் அல்லது ஹிந்தியில் அல்லது அந்த விண்ணப்பம் செய்யப்படுகிற வட்டாரத்தின் ஆட்சி மொழியில் எழுத்து மூலமாக அல்லது மின்னஞ்சல் சாதனம் மூலமாக வகுத்துரைக்கப்படலாகும் கட்டணத்துடன், அதாவது 10 ரூபாய் கூறிய நீதிமன்ற வில்லையை ஒட்டணும். ஆங்கிலம் அல்லது ஹிந்தி அல்லது வட்டார மொழிகளை அடிப்படையாக கொண்டு கூட நம்ம அந்த மனுக்களை எழுதலாம். எழுதும்போது அந்த மனுவில் 10 ரூபாய்க்கு உண்டான நீதிமன்ற வில்லையை ஒட்ட வேண்டும். 1. தொடர்புடைய பொது அதிகார அமைப்பின் மத்திய பொது தகவல் அலுவலருக்கு அல்லது நேர்வுக்கு ஏற்ப மாநில பொது தகவல் அலுவலருக்கு. 2. மத்திய பொது உதவி தகவல் அலுவலருக்கு அல்லது நேர்வுக்கு ஏற்ப மாநில பொது உதவி தகவல் அலுவலருக்கு அவரால் அல்லது அவரால் நாடப்படும் தகவலின் விவரங்களை குறித்துரைத்து கோரிக்கை ஒன்றை செய்தல் வேண்டும். அதாவது பொது தகவல் அலுவலர், மத்திய அரசு அல்லது மாநில அரசுடைய பொது தகவல் அலுவலரோ அல்லது அவருக்கு உதவி செய்யக்கூடிய உதவி பொது தகவல் அலுவலரோ நம்ம கேட்கக்கூடிய அந்த தகவலை எடுத்து குறித்து வைத்து கொண்டு அதற்குரிய தகவல்களை உரிய காலத்தில் வழங்க வேண்டும். இந்த சட்டப்பிரிவுக்கு ஏற்ப சரியான முறையில் தான் நான் தகவல் கேட்டிருந்தேன். அந்த தகவலையும் பார்ப்போம். அதற்கு பொது தகவல் அலுவலர் சின்னசேலம் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் கொடுத்த பதில் தகவலையும் பார்க்கலாம். நான் கேட்ட தகவல் 1. சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொது அதிகார அமைப்பில் உள்ள அனைத்து ஆவணங்களின் பதிவேடு மற்றும் கோப்புகள் விவரங்கள் 1/1/2021 முதல் தற்போது வரை தகவலாக வழங்கவும். பொது தகவல் அலுவலர் எனக்கு வழங்கிய தகவல்: வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொது அதிகார அமைப்பில் உள்ள அனைத்து ஆவணங்களின் பதிவேடு மற்றும் கோப்புகள் விவரங்கள் 1/1/2021 முதல் தற்போது வரை வழங்குதல் என்பது அலுவலக பணியை பெரிதும் பாதிக்கும் என்பதாலும் ஒரு பொது அதிகார அமைப்பின் வள ஆதாரங்களை உரிய விகிதத்தில் அல்லாமல் திசை திருப்புவதாக இருக்கக்கூடும் என்பதாலும் தகவலறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 7(9 படி தங்களுக்கு தகவல் வழங்க இயலாது என தெரிவிக்கப்படுகிறது. தகவல் 2, அதாவது எங்கள் குடும்பத்திலிருந்து அல்லது என்னால் எல்லாம் கொடுக்கப்பட்ட மனுக்கள் சம்பந்தமான விஷயத்தை நான் கேட்டிருந்தேன். அது சம்பந்தமான கோப்புகள் எல்லாமே அவங்களுடைய அலுவலகத்தில் நடைமுறை கணக்கில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாக நான் கேட்கப்பட்டதற்கு அவங்க கொடுத்த பதிலையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் என்ன தான் கேட்டிருந்தேன்றதை அதில் பதிவு செஞ்சிடறேன். என்னாலும் எனது குடும்பத்தில் உள்ளவர்களாலும் அனுப்பப்பட்ட மனு, நேரில் கொடுக்கப்பட்ட மனு, மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட்ட மனு இவைகளை பதிவு செய்யப்பட்ட பதிவேடுகள் மற்றும் கோப்பில் உள்ள ஆவணங்களை 1/1/2021 முதல் தற்போது வரையிலானவை சான்றிட்ட ஆவணமாக வழங்கவும் என்று கேட்டிருந்தேன். பொது தகவல் அலுவலரின் பதில்: மனுதாரரின் குடும்பத்தார் யார் யார் என தெரியவில்லை, அவர்களது பெயரை பற்றியும் குறிப்பிடப்படவில்லை. ஆகையால் தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கோப்புகளின் தகவல்கள் மட்டுமே வழங்க இயலும் எனவும், யுகங்களின் அடிப்படையில் கேட்கப்படும் விவரங்களுக்கு தகவலறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 2F கீழ் வழங்க வழிவகை இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது என்று கூறியுள்ளார். இதிலிருந்து ஒரு சின்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இதில் என்னால் கொடுக்கப்பட்ட மனுக்கள் தான் அதிகமாக இருக்குது, என் குடும்பத்தால் கொடுக்கப்பட்டது கம்மியாக தான் இருக்குது. ஆனால் என்னால் கொடுக்கப்பட்டதுக்கு பதில் சொல்லாமல் குடும்பத்தில் உள்ளவங்களுடைய பெயரையோ அதெல்லாம் ஏன் நீங்கள் குறிப்பிடலை அப்படின்றது ஒரு காரணமாக சுட்டி காமிச்சு 2F சொல்லி தகவலை கொடுக்காமல் மறுக்கப்பட்டுள்ளது. 2Fனா என்ன அப்படிங்கிறது, அதில் எத்தனை வகையான தகவல்களை என்னென்ன தகவல்களை வழங்கலாம் என்ற விஷயங்கள் பார்த்திங்கன்னா 14 வகையான தகவல்களை வழங்கலாம். அது சம்மந்தமாக நான் தனியாகவே ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன், அதை நான் இதில் இணைக்கிறேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். தகவல் 3, தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் தகவல் மனுக்களை பதிவு செய்யப்படும் பதிவேடு மற்றும் கோப்புகள் 1/1/2021 முதல் தற்போது வரை ஆண்டு, மாதம், தேதி குறிப்பிட்டு எத்தனை மனுக்கள் என்ற தகவலும், இது தொடர்பான பதிவேட்டில் எத்தனை காலத்தை பயன்படுத்தி பதிவு செய்யப்படுகிறது என்ற தகவலும் வழங்கவும் அப்படின்னு மூன்றாவதான தகவல் நான் கேட்டிருந்தேன். அதற்கு பொது தகவல் அலுவலர் வழங்கியுள்ள தகவலை பார்ப்போம். 1/1/2021 முதல் தகவலறியும் உரிமைச் சட்டம் 2005 கீழ் பதியப்படும் மனுக்களை ஆண்டு, மாதம், தேதி குறிப்பிட்டு தகவல் வழங்க கோருதல் என்பது ஒரு பொது அதிகார அமைப்பின் வள ஆதாரங்களை உரிய விகிதத்தில் அல்லாமல் திசை திருப்ப கூடும் எனவும், மனுதாரர் அதிக அளவிலான பொது நன்மைக்காக மேற்படி தகவல் கோரப்படுவதாக தெரியவில்லை என்பதாலும் தகவலறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 7(9) கீழ் தகவல் வழங்க இயலவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது என்று தகவல் வழங்கியுள்ளார். நான் கேட்ட தகவல் 4க்கான விவரங்களை பார்ப்போம். சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் பிரிவு 2Jவின் மூலம் கள ஆய்வு செய்யவும், போட்டோ வீடியோ எடுக்கவும், உடன் ஒரு நபரை அழைத்து வரவும் அனுமதி வழங்கவும் என்று தகவல் கேட்டிருந்தேன். அதற்கான பொது தகவல் அலுவலருடைய பதிலை பார்ப்போம். மனுதாரர் கள ஆய்வு செய்ய தேதி, நேரம் குறிப்பிட கோரியுள்ளார் எனவும், எந்த பொருள் தொடர்பான கோப்பினை கள ஆய்வு செய்ய வேண்டும் என தெரிவிக்காததால் மனுதாரருக்கு கள ஆய்வு செய்ய நேரம் ஒதுக்க இயலவில்லை என தெரிவிக்கப்படுகிறது என்று தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த 6/1 கீழ் நான் போடப்பட்ட மனு தேதி பார்த்தீங்கன்னா 24/5/2024. அடுத்தது முதல் மேல்முறையீட்டு மனுவையும் நான் பதிவு செஞ்சிட்டேன். அது என்ன தேதி பார்த்தீங்கன்னா 24/6/2024. ஆனால் எனக்கு பொது தகவல் அலுவலர் வழங்கியிருக்கக்கூடிய தகவல் பற்றின கடிதத்தில் தேதியை பார்க்கலாமா? 13/6/2024 பொது தகவல் அலுவலர் கையொப்பமிட்டுள்ளார். அனுப்புகை எழுத்த 20/6/2024 கையொப்பமிட்டு அந்த கடிதம் எனக்கு 24/6/2024 அன்று தான் கிடைக்கிறது. 20/6/2024 கையொப்பமிட்டு பதிவு செஞ்சிருந்தாங்கன்னா எனக்கு ஒரே நாளில் 21ஆம் தேதி கிடைத்திருக்கும். ஆனால் இது தவறான தகவலை கொடுப்பதற்காக முன் தேதியிட்டு செய்துள்ளார்கள் என்பது இதிலிருந்தே தெரிய வருகிறது. சரி, பொது தகவல் அலுவலர் 7(9 பிரிவை சுட்டி காமிச்சு தகவலை மறுத்திருக்காங்க இல்லையா, அதில் அந்த பிரிவு என்னதான் சொல்லுதுன்றத பார்ப்போம். பொது அதிகார அமைப்பின் வள ஆதாரங்களை உரிய விகிதத்தில் அல்லாமல் திசை திருப்புவதாக இருக்கக்கூடும் அல்லது பிரச்சனை உள்ள பதிவுருவினை பாதுகாப்பதற்கு அல்லது பேணி காப்பதற்கு குந்தகம் விளைவிப்பதாக இருக்கக்கூடும் என்றாலின்றி அத்தகவல் நாடப்பட்ட படிவத்திலேயே சாதாரணமாக அளிக்கப்படுதல் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நான் கேட்டிருக்கக்கூடிய தகவல் பிரிவு 7(9 சுட்டி காண்பித்து மறுக்க இயலாத தகவல்கள் தான் நான் கேட்டிருக்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் என்னிடம் கேட்டிருந்தார். அதற்கு தான் தகவலறியும் உரிமைச் சட்டம் பிரிவு 5(3) படி நான் ஒரு மனு போடப்போவதாக சொல்லியிருந்தேன். அந்த பிரிவு 5(3) என்னதான் சொல்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். மத்திய பொது தகவல் அலுவலர் மற்றும் நேர்வுக்கேற்ப மாநில பொது தகவல் அலுவலர் ஒவ்வொருவரும் தகவல் பெற விரும்புகிற நபர்களிடமிருந்தான கோரிக்கைகள் குறித்து நடவடிக்கை மேற்கொள்ளுதல் வேண்டும் மற்றும் அத்தகைய தகவல்களை பெற விரும்புகிற நபர்களுக்கு நியாயமான உதவியினை அளித்தல் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி பொது தகவல் அலுவலர் சின்னசேலம் அவர்களுக்கு நான் ஒரு தகவலறியும் உரிமைச் சட்டத்தில் ஒரு மனுவில் பிரிவு 5(3) படி எனக்கு மனுவை எழுதி உதவிடுமாறு கேட்டுக்கொண்டு ஒரு மனு அனுப்பியுள்ளேன். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.